நடிகர் திலகம் SIVAJI ganesan நடித்த உத்தமபுத்திரன் என்ற திரைப்படத்தில் கவிஞர் மருதகாசி எழுதி இசையமைப்பாளர் ஜி ராமநாதன் இசையமைத்து பாடகர் டி.எம். சௌந்தரராஜன், பி. சுசிலா பாடிய முல்லை மலர் மேலே என்ற பாடலின் எல்லா வரிகளுமே லே லே என முடியும். நன்றாக கவனித்தால் தெரியும், முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே உள்ளம் உறவு ஆடுதுங்கள் அன்பாலே என்று வரும். மேலும் வரும் வரிகளுக்கு பாடலை பாருங்கள். சந்தமாக சாந்தமாக போகும் இந்த பாடல். இந்த இடத்தில் ஒரு வைப்ரேஷன் போலே குரலில் கொஞ்சம் சத்தம் அதிகமாக வெளிப்படும். அந்த ராகம் லயம் இழுத்து சொக்க வைக்கும். மின்னலூரு மாறி மண்மேலே கண்ணியை போலே அண்ணனடை பயில கண்டேன் ஆசையினாலே. இந்த பாடலில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் படகோட்டும் பாணி அழகியலானது. பாட்டுக்கான முக அசைவையும் அற்புதமாக வெளிப்படுத்திக் கொண்டே அதோடு அதற்கேற்றபடியான உடல் ஏற்ற இறக்க அசைவையும் பத்மினிக்கு கொடுக்க வேண்டிய காதல் உணர்வுகளையும் காட்டிக்கொண்டே வீரமான இளைஞனின் கம்பீரத்தையும் தளர்த்தாமல் நடிகர் திலகம் SIVAJI ganesan எனும் ஆளுமையும் கலந்து சொக்க வைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.